வணக்கம். இந்த ஆழமான உரையாடலுக்கு உங்க எல்லாரையும் வரவேற்கிறோம். இன்னைக்கு நாம கொஞ்சம் வித்தியாசமான ஆனா ரொம்ப முக்கியமான ஒரு விஷயத்த பத்தி பேச போறோம். நம்மளோட நிழல் சுயம், அதாவது ஷேடோ செல்ஃப் பத்தி. இது நாம ஒத்துக்க தயங்குற, சில சமயம் நமக்கே தெரியாத நம்மளோட ஒரு பகுதி.
ஆமா. ஆனா இந்த பகுதி பாத்தீங்கன்னா நம்மளோட முடிவுகள், நம் உறவுகள், ஏன் நம்ம வாழ்க்கை பாதையை கூட மாத்தி அமைக்கிற சக்தி கொண்டது. இதை இன்னும் ஆழமா புரிஞ்சுக்கிறதுக்கு இன்னைக்கு நாம தீபக் சோப்ரா, டெப்பி ஃபோர்ட், அப்புறம் மரியான் வில்லியம்சன் இவங்களோட கருத்துக்களை வச்சு எழுதப்பட்ட தி ஷேடோ எஃபெக்ட் புத்தகத்திலிருந்து சில முக்கியமான விஷயங்களை ஆராய போறோம்.
நம்ம நோக்கம் ரொம்ப தெளிவு. இந்த நிழல்னா என்ன, அது எப்படி நம்மள பாதிக்குது, அதாவது அந்த நிழலின் தாக்கம் எப்படி வெளிப்படுது, முக்கியமா இதை எப்படி எதிர்கொள்றது, எப்படி ஏத்துக்கிறது, அப்படி செஞ்சா எப்படி ஒரு முழுமையான வாழ்க்கைய வாழ முடியும், நம்ம கிட்ட மறைஞ்சிருக்கிற அந்த ஆற்றலை எப்படி வெளிக்கொணர முடியும். இது உங்களுடைய நீங்க அதிகமா கண்டுக்காத உங்க பக்கங்களை பத்தின ஒரு ஆய்வு பயணம்னே சொல்லலாம்.
சரியா சொன்னீங்க. முதல்ல நிழல்னா என்னன்னு கொஞ்சம் தெளிவா பாத்திரலாம். இது வெறும் நம்மளோட கெட்ட பக்கங்கள் மட்டும் இல்ல. ஆமா, பயம், கோபம், பொறாமை, பேராசை, அவமானம் மாதிரி நாம விரும்பாத உணர்வுகள், குணங்கள் இதுல அடங்கும் தான். ஆனா ஆச்சரியமான விஷயம் என்னன்னா, நம்ம கிட்ட இருக்கிற நல்ல ஆனா மறைக்கப்பட்ட விஷயங்களும் இதுல சேரும்.
அப்படியா? நல்ல விஷயங்களுமா?
ஆமா, நம்மளோட வெளிப்படுத்தப்படாத திறமைகள், நம்ம தைரியம், நம்ம சக்தி கூட இந்த நிழலுக்குள்ள அடங்கியிருக்கலாம்.
ஓ, இது சுவாரஸ்யமா இருக்கே. உளவியலாளர் கால் யுங் சொன்னதா சொல்லுவாங்களே, நாம இருக்க விரும்பாத ஆனா உண்மையிலே இருக்கிற ஒரு பகுதின்னு.
ஆமா, கவிஞர் ராபர்ட் பிளை கூட அழகா சொல்லியிருப்பாரு, நாம முதுகுல தூக்கிட்டு தெரியற ஒரு கண்ணுக்கு தெரியாத பை மாதிரி இது. அதுல என்னென்னலாம் இருக்குன்னு நமக்கே தெரியாது பல சமயம்.
நல்ல உவமை. முக்கியமா நாம புரிஞ்சுக்க வேண்டியது, இந்த நிழல் இயல்பாவே கெட்டதில்ல, அது மனுஷ இயல்பு.
ஒளி இருந்தா இருட்டு இருக்கிற மாதிரி, நல்லது கெட்டது மாதிரி இதுவும் நம்மளோட ஒரு பகுதி. தைரியத்தோட அருமை தெரியணும்னா பயம்னா என்னன்னு தெரிஞ்சிருக்கணும் இல்லையா?
உண்மைதான், உண்மைதான். சரி, இந்த பை எப்படி நிறைய ஆரம்பிக்குது? இந்த நிழல் எப்படி உருவாகுது? சின்ன வயசுக்கும் இதுக்கும் சம்பந்தம் இருக்கா?
கண்டிப்பா இருக்கு. டெப்பி ஃபோர்ட், சோப்ரா ரெண்டு பேருமே இதை சொல்றாங்க. சின்ன வயசுல நாம அனுபவிக்கிற விஷயங்கள், குறிப்பா மத்தவங்க நம்மள விமர்சிக்கிறது, கேலி பண்றது, அவமானப்படுத்துறது, இதெல்லாம் நம்மளோட சில குணங்களை, சில உணர்வுகளை தப்பு, ஏத்துக்க முடியாதுன்னு நினைக்க வைக்குது.
ஓஹோ, அப்போ அதெல்லாம் வேணாம் நாமளே அடக்க ஆரம்பிச்சுடுறோம், மறைக்க பாக்குறோம், அப்படிதானே?
அதேதான். நம்மள நாம பாதுகாத்துக்க மத்தவங்க ஏத்துக்கணும்னு ஒரு முகமூடிய போட்டுக்கிறோம். டெப்பி ஃபோர்ட் அவங்க சொந்த அனுபவத்தையே இதுக்கு உதாரணமா சொல்றாங்க.
அப்போ இது ஒரு தற்காப்பு மாதிரி.
ஆமா, நம்ம குறைகளை மறைக்க, சமுதாயத்தோடு ஒத்துப்போக நாம ஒரு ஆளுமைய பர்சோனாவை வளர்த்துக்கிறோம். சோப்ரா என்ன சொல்றாருன்னா, இது தனிப்பட்ட விஷயம் மட்டும் இல்ல, நம்ம சமூகத்தோட கூட்டு நனவிலியிலையும் இது உருவாகுது.
இரகசியம், குற்ற உணர்வு, மத்தவங்கள தப்பா பேசுறது, பழி போடுறது, ஒதுக்குறது, பிரிச்சு பார்க்கறது, இது எல்லாமே இந்த நிழலுக்கு உரம் போடுது. இது தலைமுறை தலைமுறையா கூட கடத்தப்படலாம்.
அடியப்பா, இது எல்லாமே நமக்கு தெரியாமலே நடக்குதுங்கிறது தான் இங்க கவனிக்க வேண்டியது. சரி, இந்த மறைஞ்சிருக்கிற நிழல் நம்ம வாழ்க்கையில எப்படி வெளிப்படுது? அதோட தாக்கம், அதாவது ஷேடோ எஃபெக்ட் எப்படி இருக்கும்? இதிலிருந்து ஓடுனா அது துரத்துமா?
மிக சரியான கேள்வி. அதிலிருந்து நீங்க எவ்வளவு தூரம் ஓட நினைக்கிறீங்களோ அவ்வளவு சக்தியோட அது உங்களை பின்தொடரும். இதன் வெளிப்பாடுகள் பலவிதமா இருக்கலாம். ஒன்னு, நம்மள அறியாமலேயே நம்மள நாமே கெடுத்துக்கிறது, அன்கான்ஷியஸ் செல்ஃப் சாபோட்டாஜ். நல்லா போயிட்டு இருக்கிற உறவை முறிக்கிறது, வேலையில முன்னேற முடியாம தடுமாறுறது, உடம்ப பாத்துக்கணும்னு நினைச்சாலும் முடியாம போறதுன்னு பல ரூபத்துல வரும்.
டெப்பி ஃபோர்டோட அந்த பீச் பால் உவமை ஞாபகம் வருது. தண்ணி கடியில பந்தை எவ்ளோ அமுக்குனாலும் கைய விட்டா இன்னும் வேகமா மேல வரும் இல்லையா? அது மாதிரி தான் இதுவும்.
அருமையான உவமை. இன்னொரு முக்கியமான வெளிப்பாடு புறத்தெரிதல், ப்ரொஜெக்ஷன். இது கொஞ்சம் கவனிக்க வேண்டிய விஷயம்.
புறத்தெரிதல்னா?
அதாவது நம்மகிட்ட இருக்க ஆனா நாம ஒத்துக்க மறுக்கிற ஒரு குணத்தை, அது நல்லதா இருக்கலாம் கெட்டதா இருக்கலாம், அதை மத்தவங்க கிட்ட பாக்கறது, அவங்கள அதுக்காக ரொம்ப கடுமையா விமர்சிக்கிறது இல்ல வெறுக்கிறது.
இது கொஞ்சம் குழப்பமா இருக்கே. ஒருத்தர் உண்மையிலேயே தப்பா நடந்தா அதை சொல்றதுக்கும் நம்மளோட நிழல் அவங்க மேல போடுறதுக்கும் என்ன வித்தியாசம்? எப்படி கண்டுபிடிக்கிறது?
நல்ல கேள்வி. இதுல குழப்பம் வர்றது சகஜம்தான். ஆனா ஒரு விஷயம் உங்களை ரொம்ப அதிகமா, அதாவது அளவுக்கு அதிகமா கோவப்படுத்துது இல்ல எரிச்சல் ஊட்டுதுன்னா அப்போ ஒரு நிமிஷம் நின்னு யோசிக்கணும். இது ஏன் என்னை இவ்ளோ பாதிக்குது? இதே குணம் இல்ல இதுல ஒரு சின்ன துளி என்கிட்டயும் இருக்கா அப்படின்னு நம்மள நாமே கேட்டுக்கணும். ஃபார்ட்ஸ் சில பொதுவான உதாரணங்கள் சொல்றாங்க. யார் எதை ரொம்ப கண்டிச்சாங்களோ அதே தப்பு அவங்களே அப்புறம் செஞ்சாங்கன்னு.
ஓ, அப்படியா?
ஆமா, அவங்க தன் சொந்த அனுபவத்தையும் சொல்றாங்க. ஒரு சமயம் கொஞ்சம் அதிக எடை கொண்ட ஒருத்தரை மனசுக்குள்ள விமர்சிச்சப்போ அப்புறம்தான் அது தன்னோட உடல் பத்தின ஒரு பாதுகாப்பின்மை உணர்வோட வெளிப்பாடுன்னு புரிஞ்சுக்கிட்டாங்களாம்.
அப்போ நாம மத்தவங்களுக்கு குறை சொல்றது பல சமயம் நம்மள நாமே குறை சொல்ற மாதிரி இருக்கு. இது தவிர போதை பழக்கம் இல்ல வாழ்க்கையில திரும்ப திரும்ப வர்ற ஒரே மாதிரி பிரச்சனைகள், இதுவும் நிழலோட தாக்கமா?
நிச்சயமா. ஒரு குறிப்பிட்ட தப்பான நபரையே திரும்ப திரும்ப தேர்ந்தெடுக்கிறது இல்லையா? சோப்ரா குடிப்பழக்கத்துக்கு அடிமையான ஒருத்தரோட உதாரணத்தையும், ஃபோர்ட் தன்னோட சொந்த போராட்டங்களையும், அனட்னு ஒரு பெண்ணோட கதையும் சொல்லி இந்த மாதிரி திரும்ப திரும்ப வர்ற சிக்கல்கள் எப்படி நிழலோட வெளிப்பாடா இருக்குன்னு விளக்குறாங்க. இது தனி மனுஷங்களோட மட்டும் நிக்கிறது இல்ல, சமூகத்தையும் பாதிக்குது.
ஓ, கூட்டு நிழல், கலெக்டிவ் ஷேடோ பத்தி சொல்றீங்களா?
அதேதான். ஒரு சமூகமா நாம எதை மறைக்கிறோமோ, எதை பார்க்க மறுக்கிறோமோ, அது சமூக பிரச்சனையா, குழு வன்முறையா, ஏன் சில சமயம் போரா கூட வெடிக்கலாம். அந்த ஸ்டான்ஃபோர்ட் சிறைச்சாலை பரிசோதனை பத்தி கேள்விப்பட்டிருப்பீங்க. சாதாரண மாணவர்கள் எப்படி அந்த சூழ்நிலையில ரொம்ப கொடூரமா மாறினாங்கன்னு பார்த்தோம். நிக்கோலஸ் கிறிஸ்டாகிஸ், ஜேம்ஸ் ஃபோலரோட ஆராய்ச்சி கூட உணர்ச்சிகளும் நடத்தைகளும் எப்படி சமூகத்துல பரவுதுன்னு சோஷியல் கண்டேஜியன்னு காட்டுது. இதுவும் ஒரு விதத்துல கூட்டு நிழல் தான்.
சரி, நிழல்னு ஒண்ணு இருக்கு, அது பவர்ஃபுல்லா இருக்கு, நம்மள பல வழியில பாதிக்குதுன்னு புரிஞ்சுக்கிட்டோம். ஆனா இதை ஏன் நாம நோண்டணும்? அதை அப்படியே விட்டுடலாமே. அத பத்தி தெரியாம இருக்கிறதே நிம்மதி மாதிரி தோணலையா?
அப்படி நினைக்கிறது ரொம்ப இயல்பு. ஆனா உண்மை என்னன்னா, அதை கண்டுக்காம விடுறதுங்கிறது நாமளே தெரியாம அதோட கட்டுப்பாட்டுல வாழ்ற மாதிரி. டெபி ஃபோர்ட் ரொம்ப அழுத்தமா சொல்றாங்க, நம்மளோட உண்மையான சக்தி, நம்ம ஆற்றல், நம்ம படைப்பாற்றல், நம்மளோட நம்பகத்தன்மை, ஒத்தென்டிசிட்டி, இதுல பெரும்பகுதி இந்த நிழல்குள்ள தான் ஒளிஞ்சிருக்கு. அதை எதிர்கொள்ளாம இந்த சக்தியை நம்ம முழுசா பயன்படுத்தவே முடியாது.
அப்போ முழுமையா அடையணும்னா நம்மளோட எல்லா பக்கத்தையும், நல்லது கெட்டது, ஒளி இருட்டு எல்லாத்தையும் ஏத்துக்கணுமா? சோப்ராவும் ஃபோர்டும் இதை தான் சொல்றாங்களா?
ஆமா, இந்த இருமைத்தன்மையை நாம எப்போ ஏத்துக்கிறோமோ அப்பதான் நமக்குள்ள நடக்கிற அந்த உள் போராட்டம் நிக்கும். அது ஒரு விதமான விடுதலைக்கு வழிவகுக்கும். அது மட்டும் இல்ல, இது நம்மள பத்தி மட்டும் இல்ல, மத்தவங்கள பத்தியும் ஒரு ஆழமான புரிதலை கொடுக்கும். நாம ஏன் சிலரை பார்த்தோன்னே வெறுக்கிறோம், சிலரையே ரொம்ப புகழ்கிறோம்னு புரிய ஆரம்பிக்கும். இதனால தேவையில்லாம மத்தவங்கள தப்பு சொல்றதும் குறையும். மரியான் வில்லியம்சனும் இத அன்பு, மன்னிப்பு பார்வையில சொல்றாங்க.
கேட்க நல்லா இருக்கு. ஆனா நடைமுறையில இத்தனை நாளா மறைச்சு வச்ச அடக்கி வச்ச விஷயங்களை திடீர்னு எதிர்கொள்றது சுலபமா இருக்குமா? சோப்ரா, ஃபோர்ட், வில்லியம்சன் இவங்களோட அணுகுமுறைகள்ல என்ன வித்தியாசம்?
நல்ல கேள்வி. அணுகுமுறைகள்ல சின்ன சின்ன வித்தியாசங்கள் இருந்தாலும் அடிப்படை நோக்கம் ஒண்ணுதான். நிழலோட சண்டை போடாம அதை புரிஞ்சுக்கிட்டு அதுல இருக்கிற சக்திய நல்ல விதமா பயன்படுத்துறது. முதல்ல சோப்ராவோட அணுகுமுறையை பார்ப்போம். அவர் சொல்றது, முதல்ல அதோட சண்டை போடுறத நிறுத்தணும். அதை எதிரியா பார்க்காம நம்மளோட ஒரு பகுதின்னு ஏத்துக்கணும். முழுமை, ஒரு ஒற்றுமை உணர்வை நோக்கி போகணும்.
மத்தவங்க மேல நம்ம குறைகளை போடுற அந்த புறத்தெரிதல், ப்ரொஜெக்ஷனை நிறுத்த சொல்றாரு இல்லையா?
ஆமா, நம்ம புறத்தெரிதல்களை கவனிக்கணும். இந்த ஆள் இல்ல இந்த சூழ்நிலை எனக்குள்ள என்ன உணர்வை தூண்டுதுன்னு கேட்டு அந்த உணர்வை முழுசா உணர முயற்சி செய்யணும். அப்புறம் அந்த உணர்வோட ஒரு சமாதானத்துக்கு வரணும். இது கொஞ்சம் ஆழமான உள்வேலை.
இது தவிர பற்றின்மை, டிட்டாச்மெண்ட், விட்டுவிடுதல், லெட்டிங் கோ பத்தியும் பேசுறாரு. தப்பான எண்ணங்கள் நம்மள எப்படி புடிச்சுக்குதுன்னு புரிஞ்சுக்கிட்டு நம்ம மேலயும் கொஞ்சம் இரக்கம், செல்ஃப் கம்பேஷன் காட்டி அதை அணுகணும். நம்மள நாமே ரொம்ப கடுமையா எடை போடுறத விடணும்.
அவர் உணர்ச்சி உடலை மீண்டும் உருவாக்குதல் அப்படின்னு ஒரு விஷயத்தையும் சொல்றாரு. அதாவது நெகட்டிவ் உணர்ச்சிகள்லயே மூழ்காம அன்பு, கருணை, நன்றி உணர்வு மாதிரி நல்ல உணர்ச்சிகளை நம்மளா வளர்த்துக்கணும். வாழ்க்கையில வர்ற ஏற்ற இறக்கங்களை சமமா பார்க்குற மனப்பான்மைய, ரெசிலியன்ஸை வளர்த்துக்கணும். கடைசியா தியானம் மூலமா இந்த எண்ணங்கள், உணர்வுகளுக்கெல்லாம் அப்பாற்பட்ட நம்மளோட உண்மையான தூய நனவு நிலைய, பியோர் கான்ஷியஸ்னஸ அடைய முடியும்னு சொல்றாரு. அது நிழலுக்கும் அப்பாற்பட்டது.
சோப்ராவோட அணுகுமுறை கொஞ்சம் உள்ளமைதி, ஒரு ஆன்மீக பாதை மாதிரி இருக்குனமா.
டெபி ஃபோர்டோடது இன்னும் கொஞ்சம் பிராக்டிக்கலா இருக்குமா? குறிப்பா அந்த புறத்தெரிதலை எப்படி பயன்படுத்துறதுங்கிறதுல.
ஆமா, ஃபோர்டோடது இன்னும் கொஞ்சம் நேரடியான அணுகுமுறை. அவங்க சொல்றாங்க, மத்தவங்க கிட்ட உங்களை எது ரொம்ப எரிச்சல் படுத்துதோ, இல்ல வெறுக்க வைக்குதோ, இல்ல எது ரொம்ப இருக்குதோ அதை நல்லா கவனிங்க. அதுதான் உங்க நிழலுக்கான சாவி. அந்த குணங்கள் உங்ககிட்டயே மறைஞ்சிருக்கலாம்.
வாழ்க்கையில திரும்ப திரும்ப வர்ற சிக்கல்களை ஆராயச் சொல்வதும் அவங்க முறைதானே?
அதேதான். ஒரு குறிப்பிட்ட பிரச்சனை, உறவுல சிக்கல், பணப்பிரச்சனை, உடம்பு சரியில்லாம போறது, இது மாதிரி ஏதாவது திரும்ப திரும்ப வருதுன்னா அதோட மூல காரணம் என்ன, அது எந்த பழைய அனுபவத்தோட எந்த நம்பிக்கையோட சம்பந்தப்பட்டிருக்குன்னு தேடச் சொல்றாங்க. இது ஒரு துப்பறியிற வேலை மாதிரி.
ஃபோர்டோட ஒரு முக்கியமான கருத்து அந்த ஒளி நிழல், லைட் ஷேடோ பத்தி சொன்னீங்களே. நாம மத்தவங்க கிட்ட பார்த்து ஆச்சரியப்படுற குணம், ஒருத்தரோட தன்னம்பிக்கை, அவங்களோட கிரியேட்டிவிட்டி இல்ல கருணை, அது உண்மையில நமக்குள்ளே இருந்து நாம ஒத்துக்க மறுக்கிற இல்ல காட்ட பயப்படுற குணமா இருந்தா, இது பயங்கரமான யோசனை இல்ல?
நிச்சயமா. இதுதான் ஃப்ராடோட முக்கியமான பங்களிப்புல ஒண்ணு. நாம நம்மளோட இருண்ட பக்கத்தை மட்டும் இல்ல, நம்ம பிரகாசமான பக்கத்தையும் கூட நிழலுக்குள்ள தள்ளி இருக்கலாம். நாம மதிக்கிற ஆட்கள் கிட்ட நாம பார்க்கலாம் அந்த நல்ல குணங்களை நம்ம கிட்ட இருந்தே நாம திரும்ப எடுக்கணும்னு சொல்றாங்க. அவங்க மரியான் வில்லியம்சனை பார்த்து இவங்க கிட்ட இருக்கிற இந்த சக்தி என்கிட்டயும் இருக்குன்னு உணர்ந்ததை சொல்றாங்க. இது நம்மளோட மறைஞ்சிருக்கிற திறனை வெளிக்கொண்டு வர உதவும்.
கடைசியா ஃப்ராட் சொல்றது, இந்த குணங்களை நல்லது கெட்டதுன்னு நாம பிரிக்காம அதை ஒருங்கிணைக்கணும், இன்டகிரேட் பண்ணணும் அப்படிங்கிறாங்க. எல்லாத்துலயும் ஒரு பரிசு, ஒரு சக்தி இருக்குங்கிறாங்க. இது எப்படி கோவம், பயம் இதுலெல்லாம் எப்படி பரிசு இருக்க முடியும்?
உதாரணங்கள் சொல்றாங்க பாருங்க. John Walsh, America's most wanted தொகுப்பாளர், அவரோட பையன் கொல்லப்பட்டதுக்கு அப்புறம் அந்த பயங்கர கோபத்தையும் துக்கத்தையும் மத்த குற்றவாளிகளை பிடிக்கிற ஒரு சக்தியா மாத்தினாரு. தாமஸ் எடிசன் ஆயிரக்கணக்கான தோல்விகளை தாண்டி ஒவ்வொன்னையும் அடுத்த கட்டத்துக்கான படியா பார்த்தாரு. கோபம்ங்கிறது அநீதிக்கு எதிரா போராடுற சக்தியா மாறலாம். பயம்ங்கிறது நம்மள கவனமா இருக்க வைக்கலாம். முக்கியம் என்னன்னா அந்த குணம் நம்மள ஆளாம நாம அதை ஆளணும்.
அருமையான பார்வை. சரி, கடைசியா மேரின் வில்லியம்சனோட அணுகுமுறைக்கு வருவோம். அவங்க இத ஆன்மீக பார்வையில, குறிப்பா அன்பு, மன்னிப்பு இதோட சம்பந்தப்படுத்தி பார்க்கற மாதிரி தெரியுது.
ஆமா, வில்லியம்சன் நிழலை அன்பு அல்லது ஒளியின் இல்லாமை, ஆப்சன்ஸ் ஆஃப் லைட் அப்படின்னு பார்க்கறாங்க. அது பார்க்க இருட்டா தெரிஞ்சாலும் உண்மையில அது ஒளியால நிரப்பப்பட வேண்டிய ஒரு வெற்றிடம்னு சொல்றாங்க.
அப்போ தீர்வுங்கிறது பயத்தை விட அன்பை தேர்ந்தெடுக்கிறது தானா? மன்னிப்பு இதுல எப்படி உதவுது?
சரியா புடிச்சிட்டீங்க. ஒவ்வொரு நிமிஷமும் நமக்கு ஒரு தேர்வு இருக்கு. பயத்தோட அடிப்படையில செயல்படுறதா இல்ல அன்போட அடிப்படையிலான்னு. மன்னிப்பு இங்க ரொம்ப முக்கியம். நம்மள நாமளே மன்னிக்கிறது நம்ம குறைகளுக்காக, மத்தவங்கள மன்னிக்கிறது நம்மள காயப்படுத்தினவங்கள. இந்த மன்னிப்பு தான் நிழலோட பிடியிலிருந்து நம்மள விடுவிக்கும்.
அவங்க பிரார்த்தனை தியானம் மூலமா நம்ம உயர் சுயத்தோட, ஹையர் செல்ஃப் இல்ல அவங்க சொல்ற மாதிரி ஒளிர்வூட்டுபவர் இலுமினேட்டரோட இணைய சொல்றதாவும் படிச்ச ஞாபகம்.
ஆமா, அந்த உள் வழிகாட்டுதலோட தொடர்பு கொள்ளும்போது நிழலை தாண்டி போக தேவையான ஞானமும் பலமும் கிடைக்கும்னு சொல்றாங்க. அதுபோக பரிகாரம் அப்படிங்கிற கருத்தையும் சொல்றாங்க. அதாவது நாம செஞ்ச தப்புக்களுக்கு பொறுப்பேத்துக்கிறது, தேவைப்பட்டா மன்னிப்பு கேட்கறது, திருத்திக்க முயற்சி பண்றது. இது நிழலோட சமாதானமாக உதவும். வில்லியம்சன் சொல்ற இன்னொரு சுவாரஸ்யமான விஷயம், நாம நம்ம இருட்டை பார்த்து பயப்படுற மாதிரியே நம்ம சொந்த வெளிச்சத்தை பார்த்தும் நம்ம சக்தி திறமைகளை பார்த்தும் பயப்படுறோம்னு சொல்றாங்க. இதையும் எதிர்கொள்றது நிழல் வேலையோட ஒரு பகுதியா.
மிக மிக முக்கியமான கருத்து இது. நாம ஜெயிக்க, பிரகாசிக்க, நம்ம முழு திறனையும் காட்ட நமக்கே ஒரு தயக்கம், ஒரு பயம் இருக்கலாம். நான் இதுக்கு தகுதியானவனா, மத்தவங்க என்ன நினைப்பாங்க அப்படின்னு. இந்த தடைகளையும் தாண்டி நம்ம வெளிச்சத்தை முழுசா ஏத்துக்கிறதும் நிழல் வேலையோட ஒரு பகுதிதான்னு வில்லியம்சன் சொல்றாங்க.
ஆக இந்த மூணு பேரோட பார்வைகளும் வேற வேற கோணத்துல போனாலும் சேர்ற இடம் ஒண்ணுதான் போல. நிழல்ங்கிறது பயந்து ஒதுக்க வேண்டிய எதிரி இல்ல. அது நம்ம முழுமைக்கும் நம்ம உண்மையான வாழ்க்கைக்கும் ஒரு சாவி. அதை புரிஞ்சு ஏத்துக்கிட்டு ஒருங்கிணைக்கிறதுல தான் நம்ம உண்மையான சக்தி இருக்கு. அதுல இருட்டு மட்டும் இல்ல, பெரிய வெளிச்சமும் மறைஞ்சிருக்கு. மிக சரியா சொன்னீங்க. இந்த உரையாடல்ங்கிறது ஏதோ தத்துவ புத்தகத்தை படிக்கிற மாதிரி இல்ல. இது உங்க வாழ்க்கைய பத்தினது. உங்களோட மறைஞ்சிருக்கிற திறமைய திறக்கிறது பத்தினது. உங்க முழுமையான சுயத்தோட அதோட எல்லா நிறங்களோடவும் சமாதானமாகிறது பத்தினது.
ஆமா, நிழலை எதிர்கொள்றதுன்னா நம்ம பலவீனங்களை மட்டும் ஒத்துக்கறது இல்ல, நம்ம கிட்ட மறைஞ்சிருக்கிற பெரிய பலங்களையும் அந்த ஒளி நிழலையும் கண்டுபிடிச்சு சொந்தம் கொண்டாடுறதும் தான்.
ஆமா, நீங்க மத்தவங்க கிட்ட பார்த்து ஆச்சரியப்பட்டு அடடா இவங்கள மாதிரி என்னால இருக்க முடியாதுன்னு நினைக்கிற அந்த அருமையான குணங்கள் ஒருவேளை உங்ககிட்டயே தூங்கிட்டு இருக்கலாம்.
அதனால இந்த உரையாடலோட இறுதியில உங்களுக்காக ஒரு கேள்வி. வில்லியம்சனும் ஃபோர்டும் சொல்ற மாதிரி உங்க நிழல் உங்களுக்கு தெரிஞ்ச குறைகளை மட்டும் இல்லாம உங்களுக்கு இதுவரை தெரியாத உங்க மிகப்பெரிய பலங்களையும் உங்க ஒளிநிழல் வச்சிருக்கலாம்னா, என்ன மாதிரியான பிரகாசத்தை, என்ன சக்திய நீங்க உங்களுக்கே தெரியாம மறைச்சு வச்சிருக்கலாம்? அத வெளிக்கொண்டு வர ஆரம்பிக்க இன்னைக்கு நீங்க எடுக்கக்கூடிய மிகச்சின்ன முதல் படி என்னவா இருக்கும்? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.